Hi hello friends, welcome back to my channel Mani's Time. Friends, இந்த விலாக் பார்த்தீங்கன்னா போன வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் திங்கக்கிழமையும் எடுத்த விலாக். அதைத்தான் இன்றைக்கி ஒரே வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழுசாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் இப்போலாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. வெயிட் பார்த்திங்கன்னா எழுபத்தி ஆறு நூறு இருக்குது. இதுக்கப்புறம் வெயிட்டு குறைக்கணும்னா சாதாரணப்பட்ட விஷயம் இல்லை. எக்ஸசைஸ் செஞ்சால் மட்டும்தான் எனக்கு குறையும். அதே மாதிரி எழுபத்தஞ்சுக்கு கம்மியாக ஆகவே ஆகாது. எழுபத்தஞ்சி கிட்ட போவேன், அதுக்கப்புறம் திரும்பவும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து சாப்பிட்டு எழுபத்தாறுக்கே வந்துடுவேன். அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. இனி இப்படி இருக்கக்கூடாதுன்ட்டு டயட்டை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணும்னு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காலையில் பசங்களுக்கு பொடி இட்லி சாரி பொடி தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். அந்த பொடி கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் சேர்த்து அரைச்ச பொடி அவங்களுக்கு ஊற்றி கொடுத்துட்டேன். எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா ரெண்டு ஆப்பிள் ஒரு கேரளா வாழைப்பழம் இதை தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். பசங்க வந்தானே இந்த வாழைப்பழம் வேணும்னு சொன்னாங்க. அப்புறம் வாழைப்பழத்தை பூரா எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நான் வந்து ஆப்பிள் மட்டும்தான் ரெண்டு சாப்பிட்டேன். இதுதான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டு. மழை வந்து பெஞ்சிட்டே இருந்தது. துணியெல்லாம் உள்ளே தான் காஞ்சிட்டே இருக்குது. அங்கே அங்கே ஒன்று ஒன்று தொங்கனாஞ்சிட்டாட்டம் தொங்கிட்டு கிடக்குது. துணி துவைச்சி போடுவோம். அது உணர்ந்ததுக்கப்புறம் எடுத்து உள்ளே போட்டால் மறுநாள் துணியை எடுத்து வெளி பக்கம் காய வைப்போம். அப்புறம் அதை எடுத்து உள்ளே போட்டு இதை மடிச்சுட்டு வச்சுட்டு அடுத்த நாள் துவைக்கிற துணியை காய போடுவோம். இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. துணியெல்லாம் வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. இப்படி தான் கஜ கஜன்னு இருக்குது. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தைக்கலாமே அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். அது வந்து ஸ்டிச் பண்ணுற வேலையும் இருக்குது. நான் வந்து என்னை மாதிரியே ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்ல வரல. நான் இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்றத மட்டும்தான் ஷேர் பண்ணுறேன். நான் வந்து சுத்தமாக ஒயிட் ரைஸும் ஒயிட் சுகரும் சேர்க்கக்கூடாது அப்படின்னு பத்தியமாக ஒரு வாரம் இருந்துட்டேன். சஷ்டி விரதம் இருக்க முடியல. அதனால் எனக்கு பிடிச்ச ஒயிட் ரைஸும் ஒயிட் சுகரும் முக்கால்வாசி முழுவாசி டீயும் காப்பியும் குடிக்கக்கூடாதுன்னு தான் முடிவு பண்ணி போயிட்டுருக்குது டயட்டு. முருகன் மேலே பாரத்தை போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்புறம் அந்த கையை அடித்து திருப்பி ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். அடித்து கட் பண்ணி அர்க்காட் பண்ணனதெல்லாம் உள்வளைவு ப்ளவுஸில் கையில் உள் சுடிதாரில் கையில் உள்வளைவுலாம் எடுத்து எல்லாம் கரெக்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு லஞ்சு செய்கிறதுக்காக போயாச்சு. லஞ்சு பார்த்திங்கன்னா எனக்கு தோசை தான் சாப்பிட்டேன். அதுங்குள்ளே நான் ஸ்டிச் பண்ணும்போது இந்த எம்ப்ராய்டிங் சம்மந்தப்பட்டதை எடுத்து வச்சேன். இது மாதிரி நாங்களும் கற்றுக்கணுமா அப்படின்னு என் பொண்ணும் என் தங்கச்சி பொண்ணும் எம்ப்ராய்டிங் போடுறேன் அப்படின்னாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் எம்மிங் போடணும், ஊசியில் நூலை கோருங்கன்னு கோற்று கோற்று பார்த்துட்டு ரெண்டு பேரும் ஓடியே போயிட்டாளுங்க. எங்கனால ஆகாது சாமி, தலைவலிக்குது, உத்து பார்க்க முடியல அப்படின்ட்டு. ஆமாடி போங்கடி அப்படின்ட்டு போக சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இந்த கையை வந்து சுடிதாரில் ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். மதிய சாப்பாட்டுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு தேங்காய் சட்னியும் கருப்பு கவுனி தோசையும் தான் சாப்பிட்டேன். இதுக்கு பேசாமல் காலையில் தோசை சாப்பிட்டு மதியானம் பழத்தை கூட சாப்பிட்ருக்கலாம். ஆனால் பழம் காலையில் சீக்கிரமே சாப்பிட்டேன். தோசை ஊற்றுறதுக்கு நாண்டு போய் மதியானம் தோசை ஊற்றி சாப்பிட்டாச்சு. இதுதான் என்னோடய லஞ்சு சண்டே அன்னைக்கு. பசங்கள்லாம் என்ன சாப்பிட்டானுங்க அப்படின்றது கூட மறந்து போச்சு. ஈவினிங் டைம் வாக்கிங் போயாச்சு. பசங்களெல்லாம் சிலம்பு கிளாஸில் விட்டுட்டு நானும் என் தங்கச்சியும் வாக்கிங் போனோம். தேங்காய் சட்னி ஊற்றி சாப்பிட்டதுனால தெரில நெஞ்சை கரைச்சிக்கிட்டே இருந்தது. வாக்கிங் போகவும் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருந்தது.
வாக்கிங் பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். லாங் வீடியோவில் ஷேர் பண்ணுறதுக்கு எந்த வாக்கிங் ஸ்டெப் அப்படின்றது தெரியாது, தெரியல. மாற்றி ஷேர் பண்ணிடக்கூடாதுன்ட்டு அது ஷேர் பண்ணல. ஷார்ட்ஸ் வீடியோ அப்பப்போ ஷேர் பண்ணிடுறேன், அதனால் கரெக்டாக ஷேர் பண்ணுறேன். லாங் வீடியோ ஷேர் பண்ண முடியாத காரணத்தால் ஷேர் பண்ண முடியவில்லை. அதுக்கப்புறம் நைட்டு பார்த்திங்கன்னா சிலம்பு கிளாஸ்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் சுடிதாரில் சைடு ஜாயினிங் மட்டும் பண்ணி வச்சிட்டேன். சைடு ஜாயின் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா தையல் ஓட்டுறதெல்லாம் ஓட்டி எடுத்து வச்சிட்டேன். பரவாயில்ல, இந்த அளவுக்கு இன்றைக்கி ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம். இது மாதிரியே சோம்பேறித்தனம் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சம் நேரமாவது தையல் மிஷினில் உட்காரணும்னு முடிவு பண்ணிவிட்டு எடுத்து வச்சிட்டேன். டின்னருக்கு ரெண்டு சப்பாத்தி தக்காளி சட்னி ஊற்றி சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சிட்டு அடுத்த வேலையெல்லாம் பார்க்கலான்ட்டு சாப்பிட்டு முடித்தாச்சு. சண்டேயில் இந்த மாதிரி சிம்பிளாக தான் சாப்பிட்டுட்ருக்கேன். இப்போலாம் அதிகபட்சம் டயட் ஃபுட்டு தான் சாப்பிட்டுட்ருக்கேன். ஒயிட் ரைஸோ ஒயிட் சுகரோ டீயோ காஃபியோ குடிக்கிறதில்ல. ஏன்னா மறுபடியும் குடிச்சிட்டோம்னா சாமி கண்ணை குத்தி போடும். சாமி மேலே பாரத்தை போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் வாயை கட்டுப்படுத்திட்டு இருக்கேன். சஷ்டி முடிஞ்சதுக்கப்புறம் எப்படியும் கொஞ்சம் கொஞ்சம் லைட் லைட்டாக சேர்த்துக்குவேன்னு தான் நினைக்கிறேன். என்னோடய கிரேவிங்ஸ் சாமினால் மட்டும்தான் அமைதியாக இருக்குது. இல்லாட்டி அவ்வளோதான். சாதாரணமாக டயட்டுன்னு சொல்லுவேன், ஆனால் அதை ஃபாலோ பண்ண மாட்டேன். முருகா அப்படிங்கவும் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா திங்கள்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. திங்கள்கிழமை சூரசம்ஹாரம். காலையில் சமையல் வேலை போயிட்டுருக்கு. எம்டி ஸ்டொமக்கில் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன், எழுபத்தஞ்சி எழுநூறு. எனக்கே ஆச்சரியந்தான், அதோட சேர்ந்து சந்தோஷமும் கூட. இவ்வளோ தூரம்லாம் வெயிட் வந்ததே இல்லையப்பா அப்படின்னு சொல்லி ஒரே குஷியாக இருந்தது. சம்ஹாரத்தன்னைக்கு இப்படி ஒரு குட் நியூஸா அப்படின்ற மாதிரி மனசு ஃபுல்லாக சந்தோஷமாக இருந்தது. இவ்வளோ வெயிட் குறைஞ்சதே எனக்கு ரொம்ப சந்தோஷந்தான். இதெல்லாம் ஜுஜிபி அப்படின்னு நினைப்பாங்க ஒவ்வொருத்தர், நமக்கு இதுதான் பெருசு. மக்காச்சோளம் ஸ்நாக்ஸுக்கு அங்கே சுண்டல் வெந்துட்டுருக்கு. சாப்பாடு தூக்கி அடுப்பில் வச்சாச்சு. அரைக்கீரை பொரியல் வைக்கணும். தயிர் தாளித்து தயிர் சாதம் கிளறி அரைக்கீரை வச்சு ஸ்நாக்ஸுக்கு பொண்ணுக்கு சுண்டலும் மக்காச்சோளமும் கொடுத்து விட்டுட்டு சுண்டலை வந்து காலையில் ஃபஸ்ட்டு பிரேக்கு, அதாவது ஸ்நாக்ஸ் பீரியட் அப்போவே சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்லியாச்சு. தேங்காய் பூவெல்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு மக்காச்சோளம் சாப்பிட்டுக்கங்கன்னு சொல்லியாச்சு. என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு பவுல் நிறையா சுண்டல் தான். ஃபுல்லாக சாப்பிட்டோம்னா வயிறே பசிக்காது. அது வாட்டுக்கு ரெண்டு மணி வரையும் கூட கம்முன்னு இருக்கும். தண்ணி மட்டும் குடித்தா போதும். அதுவும் சாப்பிட்ட உடனே குடிக்காதீங்க தண்ணி, ஒரு அரை மணி நேரம் கழித்து குடிங்க. அப்படின்னா தான் நமக்கு செரிமானம் நல்லாயிருக்கும். டயட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தண்ணி நல்லா குடிக்கணும், நல்லா தூங்கணும். அப்படின்னா தான் நமக்கு வெயிட்டும் குறையும். இல்லாட்டி சுத்தமாக குறையாது. நான்லாம் எக்ஸசைஸும் செய்கிறதில்ல. அதனால நான் வந்து டயட்டை கொஞ்சம் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணால் தான் எனக்கு வந்து வெயிட் குறையும். நான் இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறேன், அதை மட்டும் தான் ஷேர் பண்ணுறேன். யாரையும் என்னை பார்த்தே ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்ல வரல. எனக்கு என் உடம்பு வாக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் வெயிட் குறையுது.
மதியம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மீதி இருந்த சுண்டல், மக்காச்சோளம், சாமரிசி சாப்பாடு, தங்கச்சிக்கிட்ட கடை வாங்கின வெண்டைக்காய் குழம்பு, இதை வச்சு லஞ்சு முடிச்சிட்டேன். ஒயிட் ரைஸ் சாப்பிட்ணும், வயிறு சாப்பாடு சாப்பிட்டா தான் ஃபுல் ஆகும் அப்படின்னு தோணுச்சுன்னா மில்லட் அரிசியில் சாப்பாடு வச்சு நான் பாட்டுக்கு சாப்பிட்டுக்குவேன். கிரேவிங்ஸ் கிரேவிங்ஸும் போயிடும், சாப்பாடும் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டாரேன். இப்போலாம் மறக்காமல் பொரியல் வேறு சேர்த்து சேர்த்து வச்சிட்றது. முதல்லலாம் வைக்க மாட்டேன். இப்போலாம் ஒரு வேலையை தொடர்ந்து செய்கிறனால அந்த வேலைக்கு போகிறோம், நீ எந்த வேலையும் செய்யலை அப்படின்னு சொல்லிடுவாங்களோ என்னமோனோ, பொரியல், சாப்பாடு, சமையல் எல்லாம் ப்ராப்பராக முடிச்சிடுறது. ஈவினிங் டைம் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு அரைக்கீரை, முருங்கைக்கீரை போட்டு கடலை மாவு, பஜ்ஜி மாவு போட்டு போண்டா சுட்டு கொடுத்தாச்சு. சூரசம்ஹாரம் பார்த்துக்கிட்டே தான் போண்டா பொரிச்சு கொடுத்துட்ருந்தேன். பசங்க எனக்கு கீரையா, எனக்கு வேண்டாம், மதியம் தானே கொடுத்து விட்டீங்க லஞ்சுக்கு அப்படின்னாங்க. அதில் பாதியை மட்டும்தான் எடுத்து வச்சு செஞ்சுருக்கேன், ஃபுல்லாகலாம் போடல அப்படின்னு. அதுக்கப்புறம் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு பத்தலைன்ட்டு வந்தாங்க. சுட்டு கொடுத்துட்டு தங்கச்சி வீட்டுக்கும் பங்கு வச்சு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் சூரசம்ஹாரம் பார்த்துட்டு தலை குளிச்சுட்டு வந்தாச்சு. சஷ்டி விரதம் இருக்க முடியல, சூரசம்ஹாரத்தன்னைக்கும் விரதம் இருக்க முடியல, அதனால் சாமியும் கும்பிட முடியல. சாமியை மனசார நினச்சிட்டு தலை தலைக்கு மட்டும் குளிச்சுட்டு வந்தாச்சு. வருஷம் ஃபுல்லாக சஷ்டி விரதத்தன்னைக்கு விரதம் இருந்து கடைசியாக சூரசம்ஹார விரதம் இருந்துக்கலான்னு முடிவு பண்ணியாச்சு. பரீட்சை படித்தா மட்டும்தான் எழுத முடியும். அது மாதிரி வருஷம் ஃபுல்லாக இருந்துட்டு அதுக்கப்புறம் சஷ்டி விரதத்தப்போ விரதம் இருந்துக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். எல்லோரும் சஷ்டி விரதம் இருந்து எல்லாம் முருகனின் அருள் பெற்று வாங்கியிருப்பீங்க. எனக்கு இது மாதிரியே நல்லபடியாக இருந்தால் போதும்னு மனசுக்கு தோணுது. நைட் டின்னருக்கு சப்பாத்தி சாப்பிட்டு முடிச்சுட்டு மினியேச்சர் பில்லோ கவர் ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சுட்டு சுடிதாரில் சைடு ஜாயிண்ட்டு இன்றைக்கி தான் பண்ணுறேன். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று ஸ்டிச் பண்ணி முடித்து வச்சுட்டேன். தையல் மிஷினில் உக்காரலைன்னா எப்படியோ பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது. ஆனால் அதில் உக்கார்றதுக்குள்ளே பாபினில் நூல் சுற்றணும், மிஷினை துடைக்கணும் அப்படின்னு நினச்சாலே மனசுக்கு நாண்டு போயிடுது. என்ன மாதிரி யார் யார் இருக்கீங்க அப்படின்றத சொல்லுங்கள். சைடு ஜாயினிங் ப்ராப்பராக ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். பாய், இப்படி தான் போச்சு. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.